இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் எங்கள் அழைப்புக்கிணங்கி பாராட்டுரை வழங்க வந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். பாலகன் கம் கனி அமுதனுக்கு அரங் அரங்கு நிறைந்த சபையோர் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களும். அடுத்து இந்த விழாவுக்கு தலைமையேற்க வந்திருக்கும் உதயசங்கர் சாரை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்து பாராட்டுரை வழங்க வந்திருக்கும் ரோகிணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பாராட்டுரை வழங்க வந்திருக்கும் அப்பணசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பாராட்டுரை வழங்க வந்திருக்கும் சாலை செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். விழா நாயகரான விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். உள்ளாயிடுச்சா? வந்துட்டாரா? ஆ. பாராட்டுரை வழங்க வந்திருக்கும் திரு சங்கர சரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வரவேற்புரை வழங்க வந்திருக்கும் காமாட்சி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இருக்கு இருக்கு இருக்கு. பத்து காமாட்சி அப்படியா? உட்காந்துச்சா? இன்னும் ஒரு இடம் காலியாக இருக்கு. ஒரு இடம் காலியாக இருக்கு, பரவாயில்லையா? ம். முனைவர் காமாட்சி அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறேன். இவர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதன்மை நூலகராகவும் தகவல் அலுவலராகவும் பணியாற்றுகிறார். தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மின் நூலக பிரிவில் உதவி இயக்குநராகவும் பொறுப்பு வகிக்கிறார். ஐம் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய நூல்களை மின்னுருவாக்கம் செய்யும் பணியில் திட்ட ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுள்ளார். அறிவியலில் இளங்கலையும் முதுகலையில் நூலக அறிவியலும் முடித்த இவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டம் பெற்றுள்ளார். மணற்கேணி ஆய்வு இதழ் வழங்கிய எஸ் ஆர் ரங்கநாதன் விருது பெற்றவர். குழந்தைகளை மின்னணு சாதனங்களில் இருந்து மீட்டு நூலகம் நோக்கி ஈர்க்கவும் புத்தக வாசிக்கை வாசிப்பை ஊக்குவிக்கவும் இந்நூலகத்தில் தொடர்ச்சியாக பல சிறப்பான நிகழ்வுகளை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். முனைவர் காமாட்சி அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மாலையின் மாண்பு மனத்தில், விளக்கின் பயன் ஒளியில், விழாக்களின் பலன் நமது செயலிலும் இழைத்திடும் மாண்பிலும் இருக்கிறது என்கிறார் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா பெயரில் உருவாக்கப்பட்ட அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இந்த பால சாகித்ய அகாடமி விருதுக்கான விஷ்ணுபுரம் சரவணன் சார் அவர்களை பாராட்டுவதில் பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலக இயக்ககம், அண்ணா நூற்றாண்டு நூலகம் சார்பாகவும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கம் சார்பாகவும் வரவேற்புரை வழங்குவதில் பெரும் மகிழ்வு அடைகிறேன். நூல்களை வாசிப்பதும் குழந்தைகளை வாசிப்பை நோக்கி இழுப்பதும் குழந்தைகளுக்கு சிறார் எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்துவதிலும் அண்ணா நூற்றாண்டு நூலகம் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் சிறுவர் எழுத்தாளர்களையும் இவ்வாறு சாதி சாகித்ய அகாடமி பாலபுரஸ்கார் அவார்டு வின் பண்ண எழுத்தாளர்களையும் குழந்தைகளுக்கும் வாசகர்களுக்கும் அறிமுகப்படுத்துவதில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் பெருமை கொள்கிறது. அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் திருமிகு ரோகிணி மேடம், திருமிகு சங்கர சரவணன், திருமிகு மூ.அப்பணசாமி, வரக்கூடிய திருமிகு வெயில், திருமிகு சாலை செல்வம், திருமிகு ஆதிவள்ளியப்பன், திருமிகு விழியன் அண்ட் திருமிகு லக்ஷ்மி பாலகிருஷ்ணன் அண்ட் குழந்தை ரமணி ஆகியோர்களை வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியை ஆரம்பத்தில் மிக அழகான குரலில் மிக தெளிவான சொற்களில் பாடிய சிறுவன் கனி அமுதன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற அருள்மிகு தோழர் உதயசங்கர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் அழகாக இனிய தொகுப்பு நிகழ்ச்சி தொகுப்பு வழங்கக்கூடிய மேடம் கலையரசி அவர்களையும் ஏற்புரை வழங்கவிருக்கக்கூடிய நமது சிறப்பு இன்றைய நிகழ்ச்சியின் கதாநாயகன் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களையும் நன்றியுரை நவலக்கூடிய இனியன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் ஓகே, தற்சமயம் ஒரு த கார்டியன் நியூஸ் பேப்பர் தினசரி நாளேடு லண்டனிலிருந்து வரக்கூடியது. அந்நாளேடு வந்து National literary trust மற்றும் காப்பர் கொலின்ஸ் யூகே இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து நடத்திய சர்வே வந்த ரிப்போர்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி குழந்தைகளுடைய வாசிப்பானது, அந்த என்ஜாய்மெண்ட் ரீடிங் ஆனது மிகவும் குறைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் thirty two point seven percentage அளவுக்கு குறைந்திருக்கு. இது கடந்த இருபது ஆண்டுகளில் விட மிக குறைவான சதவீதமாக ஆயிருக்கு. மேலும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இது வந்து முப்பத்தாறு ச அந்த வித்தியாசம் வந்து முப்பத்தாறு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எட்டு முதல் பதினெட்டு வயது கூடிய சிறுவர்கள் வந்து வாசிப்பதே அந்த இன்பமோட வாசிக்கிறது, என்ஜாய்ஃபுல்லாக வாசிக்கிறதுங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. புத்தகத்திற்காகவும் தேர்விற்காகவும் மட்டுமே வாசிக்கக்கூடிய குழந்தைகள் தான் இப்போ இருக்கிறாங்கன்றாங்க. இதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அவங்க சொல்கிறது இந்த ஜென் இசட் பேரண்ட்ஸ், பெற்றோர்கள். இந்த பெற்றோர்கள் எல்லாருமே ஜென் இசட் பேரண்ட் பெற்றோர்களாக இருக்காங்க. இந்த பெற்றோர்கள் எல்லாமே அவங்க யூஸ்வலி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜென்சி பேரண்ட்ஸ் எல்லாமே திரையில் ஸ்க்ரீனிங்கில் தான் படிக்கணும், ஸ்க்ரீனிங்கில் ரீட் பண்ணுறத ரொம்ப பெருமையாக கருதுறாங்க. ஸோ அதை தொடர்ச்சியாக குழந்தைகளும் ஸ்க்ரீனில் தான் படிக்கிறதா ரொம்ப சந்தோஷம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. மோரோவர் லவுட் வாய்ஸ், நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் கத்தி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும், சொல்லிக்கிட்டே வாசிப்போங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். அதை இந்த ஜென்சி பேரண்ட் வந்து விரும்புவதில்லை. அதனால் குழந்தைகளும் படிக்கிறதில் ஆர்வமாக இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அது மாதிரி ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி இந்த ரிப்போர்ட்டில் நம்ம பார்க்கும்போது வாசிப்பு எவ்வளோ முக்கியம், குழந்தைகளுக்கு இதை வந்து எப்படி நம்ம க சொல்லி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெகு முக்கியம். அது எவ்வளோ தூரம் பேரண்ட்ஸ்க்கு பங்கு இருக்கோ அந்த அளவுக்கு பள்ளிகளுக்கும் பங்கு இருக்குது, அதே அளவுக்கு நூலகத்திற்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த மாதிரியான குழந்தைகள் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதில் நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். இன்றைக்கி நிகழ்ச்சியில் ஒற்றை சிறகு ஓவியா உள்ள கதையை பற்றி அவர் விஷ்ணுபுரம் சரவணன் சார் வந்து அவருடைய நூலில் மிக தெளிவாக ஒரு மொழி, பண்பாடு, மண், மக்கள் நிலையை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறாங்க. படிக்கிற நம்மளே பெரியவங்களே சின்ன குழந்தைய மாதிரி அந்த பச்சை நாக்குடைய நான்காவது துண்டு எங்கே கிடைக்கும், கிடைச்சிருமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஆவல் வந்து எங்களுக்கே ஏற்பட்டுச்சு ரீட் பண்ணும்போது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி அந்த பச்சை நாக்கை வந்து இழுத்து அந்த சத்தத்தில் ஒரு மாணவர் செல்வங்களும் அந்த வாசனை மிகுந்த வாசகர்களும் இந்த வெளிச்சம் ஃபுல்லாக இந்த அரங்கத்தில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அவங்க எல்லாம் எழுத்தா எப்படி பறவைகளாக பூக்கள்லாம் பறவைகளாக மலர்ந்து பூக்கள்லாம் மலர்ந்து பறவைகளாச்சோ அது மாதிரி இன்றைக்கி மொத்த வாசகர்களும் இன்றைக்கி எழுத்தாளர்களும் பறவைகளாக இங்கே கூடியிருக்கிறாங்க.
நம்மிடையே ஒற்றை சிறகு ஓவியா எனக்கு தெரிஞ்சு அவருடைய இலை மோதிரத்தை வலதுலேருந்து இடத்துக்கு மாற்றி இங்கே தெரியாமல் உட்காந்து அவர்களுடைய எல்லாருடைய மனக்கண்களிலிருந்து என்னென்னலாம் சொல்கிறாங்கங்கிறத எதிர்பார்த்துட்ருப்பான்னு நான் நினைக்கிறேன். அவரை மாதிரியே நானும் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். நம்ம இங்கே எல்லாருமே வந்திருக்கக்கூடிய எல்லாரையும் இதில் என்னென்ன நம்மளும் ஒற்றை சிறகு ஓவியோடு சேர்ந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கிறாங்கங்கிறத நம்மளும் கேட்டு ரசிப்போம். எல்லாரையும் வரவேற்கிறேன். நன்றி.
அடுத்து விழா நாயகருக்கு ஷீல்டும் பொன்னாடையும் போர்த்தும் நிகழ்வு. ரோஹிணி அவர்கள் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு ஷீல்டு கொடுத்து கௌரவிக்கிறார். அடுத்து சாலை செல்வம் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்து ஒற்றை சிறகு ஓவியா புத்தகத்தில் படங்கள் வரைந்த, ஓவியங்கள் வரைந்த ஓவியர் பிள்ளை அவர்களுக்கு உதயசங்கர் சார். அடுத்து பாரதி புத்தகாலயத்தின் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வழியாக வெளிவந்த ஓவிய ஒற்றை சிறகு ஓவியா புத்தகத்துக்காக பாரதி புத்தகாலயத்தின் பதிப்பாளர் நாகராஜ் அவர்களுக்கு ஆதிவள்ளியப்பன் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார். அடுத்து பத்து குழந்தைகளுக்கு ஒற்றை சிறகு ஓவியாவும் இன்னும் சில புத்தகங்களும் வழங்கும் வழங்கும் நிகழ்வு புத்தகமும் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. அது சமூக விழிப்புணர்வு ஊட்டும் புத்தகம், சாதி கயிறு பற்றி குழந்தைகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய புத்தகம், கயிறு புத்தகமும் சேர்த்து கொடுக்கப்படுகிறது.
அடுத்து இந்த விழா நாயகரான விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
நிகழ்ச்சி தொடங்கும் போது கூட்டம் வருவார்களா இல்லையாங்கிற ஒரு சந்தேகத்திலே ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு இவ்வளோ நேரம் இத்தனை பேர் கா காத்திருந்து பேச்சை கேட்கறது வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. இதுதான் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமாக நான் உணர்கிறேன். நாங்கள் பெரிய கனவு கண்டோம். சிறாருக்கான எழுதுகிற, குழந்தைகளுக்காக எழுதுகிற பல பேர் தனித்தனியாக உதிரி உதிரிகளாக இருக்கிறோம். அவர்களாக ஒன்று சேர்ந்து ஒரு உரையாடல் மேற்கொள்வோம். உரையாடல் மேற்கொண்டு முடிந்தால் சேர்ந்து ஒரு அமைப்பாக இயங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம வானம் மணிகண்டன் அவங்க வீட்டில் வந்து சந்தித்து பேசணும். அதோட விளைவாக இந்த சங்கம் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு முப்பது கிட்டத்தட்ட முப்பது கிளைகளை தொட கிளைகளோடு தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கம் வந்து இன்றைக்கி நடைபெற்றுட்டு இருக்கு. அதில் வந்து இந்த பாராட்டு விழா நடக்கிறதும் அதை வந்து இந்த நூலகத்துறையும் தான் நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்று முன் வந்ததும் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இதுக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் பேச ஆரம்பிக்கிறது முன்னாடி நான் ஒரு என் நண்பன் விஜயராஜோட கவிதையோட தொடங்குன்னு நான் நினச்சேன். என்னடா இவ்வளோ பெரிய பேச்செல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க, ரெண்டு மூணு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். நல்ல கவிதைங்கிறதுனால அது பல் பள்ளி முடிந்து காடு உலாவி பள்ளி முடிந்து காடு உலாவி வரும் வழியில் இரண்டு காட்டுக்கோழி முட்டைகளை வீட்டிற்கு எடுத்து வருகிறான் மகனன். உயிர் சூடுள்ள அம்முட்டைகளை மீளவும் எடுத்த இடத்திலேயே வைக்க தம் பேரனின் கைப்பற்றி காட்டின் இருட்தடத்தில் யானை முகர்ந்து உள்ளேகுகிறாள் அறம் காக்க நஞ்சு கிழவியள். ஒரு காட்டுக்கோழி காட்டுக்கோழியோட முட்டை வந்து உயிர் சூடோடு இருக்கும்போது நீ எடுத்துகிட்டு வந்து நீ சாப்பிட்றதுக்காக முயற்சி பண்ணுறதை விடவும் அது வந்து அது பொறிச்சு அந்த இது வளரணுங்கிறது வந்து ஒரு அறமாக ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மனிதர்கள் வசிச்சிருக்க இன்னமும் வசிச்சுட்டு இருக்காங்க. இயற்கை அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற இயற்கையோடு இணைந்து வாழ்கிற போது அறமும் சேர்த்து அவர்களுக்கு வந்து பழகுறாங்க. நாம் இயற்கையை அழிக்க அழிக்க அந்த அறமும் சேர்ந்து அழிந்து கொண்டே இருக்கதான் நான் நம்புகிறேன். நான் இவ்வளோ பெருசாக எழுதின கதையை விஜயராஜ் ஒரு நாலஞ்சு வரியில் வந்து கவிதையாக மாற்றி கொடுத்துருக்காரு.
அப்படி இயற்கை ச அழிஞ்சிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறத விடவும் எனக்கு தெரிந்த வடிவத்தில் நான் அதை இலக்கிய படைப்பாக மாற்றணும்னு நான் நினச்சது தான் ஒற்றைச்சிறகு ஓவியா. அதற்கு இந்த விருது கிடைத்ததை ஒட்டி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற தோழர் உதயசங்கர் அவர்களுக்கு நிறைய பேசியிருக்கோம். அவர் நிறைய விஷயங்கள் வந்து அவர் உரையாடல் வழியாக மற்றவர்களுக்கு கடத்துவதைப் போலவே எனக்கும் பல்வேறு விஷயங்களை நாம் உரையாடி ஒருவருக்கொருவர் தெளிவு பெற்றிருக்கிறோம். அதை வந்து மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற உதயசங்கர் தோழர்களுக்கு நன்றி. இந்த இடத்திற்கான அனுமதியும் இல்லை நாங்களும் சேர்ந்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலிருந்து அதோட தலைமை நூலகர் திருமிகு காமாட்சி அவர்கள் வந்து ஒரு நல்ல அறிமுக உரையாகவும் வரவேற்புரையை நிகழ்த்திய அவருக்கு என்னுடைய நன்றி. கனியமுதன் வந்து அவருடைய பாடல் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கான ஒரு மனநிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கறதுன்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. நான் இது என்ன மாதிரியான நிகழ்ச்சி, நீ என்ன மாதிரியான நிகழ்ச்சிக்கு நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை இங்கே இருக்கிற அநேகமாக நீங்கள் இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கிறதுக்கு கனி பாடின ஒரு ஐந்து நிமிட பாடலும் ஒரு காரணமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு க தன்னுடைய பாடலை பாடிய கனிக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். சங்கர சரவணன் சார் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு இப்போ பேசுனது குறைவு, காலையில் விடிய காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் எனக்கு தொலைபேசியில் அடித்து இன்னும் விரிவான விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. நான் ரொம்ப பா ரொம்ப நெகிழ்ந்து போய் சில இடங்கள்லாம் பாராட்டி சொல்லி இவ்வளோ விஷயமும் அவங்க பேச முடியாது தம்பி, வேணா நேரம் இருக்காது, நான் அதனால் அது சுருக்கமாக சொல்கிறேன் அதனால சொல்லிட்டு அந்த விஷயங்களை வந்துட்டு ரொம்ப பகிர்ந்துக்கிட்டாரு. அவர் வேறு நெருக்கடியிலும் அவர் வந்ததுக்கும் வாழ்த்தியதுக்கும் நன்றி. அப்பணசாமி தோழர் வந்து தொடர்ச்சியாக குழந்தைகளுடைய கல்வி, இலக்கியம் இது குறித்து தொடர்ச்சியாக இயங்கிட்டே வர ஒரு நபர், எங்களுக்கெல்லாம் முன்னோடி போல. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததும் விரிவான ஒரு பாராட்டுரை வாசித்ததுக்கும் நன்றி. சாலை செல் சாலை செல்வம் தோழர் வந்து தொடர்ச்சியாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே சிறார் இலக்கிய வெளியிலையும் கல்வி வெளியிலையும் தீவிரமாக இயங்கி வருபவர். அவருடைய பார்வையிலிருந்து இந்த நூல் பேசியதும் அவர் வாழ்த்தியதும் ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய நன்றி. வள்ளியப்பன் வந்து ஆதி வள்ளியப்பன் வந்து சொன்னது போல அந்த ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு நூல் எழுதின போது எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அப்போது வந்து தமிழ்நாட்டில் சூழலியல் சார்ந்த போராட்டங்கள், சிக்கல்கள் தீவிரமாக பேசப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த புத்தகம் வந்து வந்தபோது இந்த நூல் குறித்து பொதுவெளியில் பேசணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல. பெரிய குறைந்தபட்ச சூழலியல்வாதிகள் ஃபோன் பண்ணியாவது இப்படி இருக்குன்னு மாதிரி நினைப்பாங்கங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. அவர்களுடைய பல்வேறு நெருக்கடிகள், அவர்கள் புத்தக வாசிப்புலையும் இருக்கணும், செயல்பாட்டு தளத்துலையும் இருக்கணும், போராட்ட களத்துலையும் இருக்கணும், மறு பல்வேறு வேலை க பணிகளில் இது விடுபட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த விருது மூலியமாக திரும்ப அவருடைய கவனத்துக்கு இந்த நூல் சென்றிருப்பது வந்து மகிழ்ச்சி. அதை குறிப்பிட்டு சொன்ன வள்ளியப்பன் தோழருக்கு நன்றி. விழியனுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறது எனக்கு நானே சொல்லிக்கிறது போல தான். அவர் இந்த சென்னை வந்து ஒரு பெரிய எனக்கு அச்சமூற்ற ஒரு மாநகரமாக இருந்துச்சு. நான் வர்றதுக்கே கொஞ்சம் யோசனையோடு இருந்தேன். அப்போ ஒரு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தார். எனக்கு ஆங்கிலத்தில் சொல்ல வரல, ஆனால் வந்து வாங்க சென்னைக்குள்ளார நம்ம ஒரு மேஜிக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மெசேஜ் இருந்துச்சு. எனக்கு எப்போதும் நினைவில் இருக்கிறது. என்னடா அது, சும்மா என் ஃப்ரெண்டுகிட்ட காட்டிட்டு இருந்தப்ப, என்னடா பத்திரிக்கை வேலைக்கு போகிறேன்னா இன்னும் மேஜிக் ஷோ பண்ண போறியா நீ அப்படின்னு கேட்டுருந்தாங்க. கிண்டல் பண்ணியிருந்தோம் அதை. அப்படியான ஒரு தோழமை, அப்படி ஒரு தோழமை வந்து ஒரு ஒரு புது நகரத்துக்குள்ளார் நுழையிறவங்களுக்கு அதுவும் முதல் நாளே கிடைப்பது என்பது ஒரு பெரிய பேர் தான். அப்படி கிடைச்சதுக்காக நான் அது அதெல்லாம் சேர்த்து தான் இந்த நூலாக வந்திருக்கு நான் நினைக்கிறேன். நான் தொடர்ந்து இயங்குறதுக்கான ஒரு வெளியாக அவர் அவரோட அவரும் நான் சேர்ந்து இயங்குறதாக நான் நம்புகிறேன். லக்ஷ்மி வந்து அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக என்னுடைய எல்லா படைப்புகளையும் வாசித்தவங்க. அதிலிருந்து அவங்களுடைய எல்லா வகையிலிருந்தும் அவர்கள் பேசியது வந்து நன்றி, அவங்களுக்கு நன்றி. ரமணி வந்து எனக்கு, நான் அதான் ரோகிணி தோழர்கிட்ட சொல்லியிருந்தேன், அட்வான்ஸ் வெர்சன் அப்படிங்கிற வார்த்தை தான் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து நான் எடுத்து போகிற ஒரு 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 க இது சொற்கள் இணைவு, புது சொற்கள் தான் நான் பார்க்குறது. நீதி கதைகள் குறித்து நாங்கள் எவ்வளவோ கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கோம். இந்த நீதி கதைகள் வேணுமா வேணாமா, இந்த ஒரு இந்த மாதம் புதிய புத்தகம் இது உங்கள் நூலகத்தில் நான் என்னுடைய க பேட்டியோட தலைப்பே புதிய நீதி கதைகளை மீளவும் எழுத வேணாங்கிற மாதிரியான தலைப்பு தான். ஆனால் அதை வந்து ரொம்ப அழகாக இப்போ இருக்கிற வார்த்தைகளை இப்போ இருக்கிற தலைமுறைகளை அதை எப்படி உச்சரிக்குங்கிற மாதிரி ரமணி வந்து சொல்லிட்டு போனது. ரமணியோட பேச்சு நான் இது நான் ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறேன். நான் அநேகமாக இந்த உரைகளில் நான் திரும்ப திரும்ப நான் அதிகமாக கேட்க போகிறது ரமணியோட உரையாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து அவ்வளோ உள்ளார்ந்து அந்த படைப்பை நேசித்து அது அந்த வயதுக்குரியதாக இல்லைன்னு நான் சொல்கிறேன். அந்த பதினில் இருக்கிற ஒரு குழந்தை வந்து என்னுடைய எழுத்துக்களை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அந்த விஷயத்தை கேட்குறேன். ரமணிக்கு என்னுடைய அன்பு. ரோகிணி தோழர் தான் நம்ம கூப்பிட போகிறோம் அப்படின்னு உதயசங்கர் சொன்னப்ப அவங்க வேலை நெருக்கடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருவாங்களா அப்படின்னு சின்ன தயக்கம் இருந்துச்சு எனக்கு. இல்லை, நான் பேசிட்டேன், அவங்க வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பேசுகிற எல்லாரோடையும் குழந்தைகளை நோக்கி நான் பேசுகிறேன், குழந்தைகள்கிட்ட தான் நம்ம முக்கியமானது. இந்த எல்லாரும் இவ்வளோ ஐம்பது குழந்தைகளை வர வச்சுக்கிட்டு நம்மளே பேசி வேற பெரியவங்களுக்கே பேசிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நான் பெரியவர்களாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசுனது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த தொடர் ஓட்டத்தில் ஒரு நம்ம எங்களுக்கு முன்னோடியாக இருந்த ரேவதி மாதிரியான எழுத்தாளர்கள் எழுத்தின் வழியாக அந்த தொடர் ஓட்டத்தோட ஜோதியை எங்கள்கிட்ட கையில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஓடிக்கிட்டே ஒரு கட்டத்தில் அவங்கள்ட்ட தான் கொடுக்க போகிறோம். அப்படி கொடுக்க போகிறப்ப அவர்களை தயார்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து இன்னைக்கு பேசுனதுல வந்து ரோகிணி தோழர் வந்து ரொம்ப அழகாக அதை இது பண்ணது. அந்த புத்தகத்தை அவங்க உள்வாங்கி எனக்கு ரொம்ப நிறைவானது என்னன்னா, அந்த மயிலம்மாவை பற்றி நீங்கள் குறிப்பிட்டது. வெயில் வந்து முன்னுரை எழுதுறதுக்காக சொன்னப்ப ஏன் எல்லாரையும் போல எல்லா பெரிய எழுத்தாளர்களையும் போல ஏதோ குழந்தைகளுக்கு எழுதிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினச்சேன்டா, ரொம்ப ஒத்துக்கிட்டான். நான் அப்படியே நினச்சிட்டேன், ஒன்றும் என்னோட படைப்புகளை ஒன்றும் பெருசாக வாசிக்கல. இது வாசித்த பிறகு அது மயிலம்மாங்கிற பேரை பார்த்தோன்னே இது வந்து நீ வெறுமனே எழுதலை, வேற என்னமோ ஒன்று வச்சிருக்கேன்னு சொல்லி தான் நான் அதுக்கப்புறம் திரும்ப வாசிச்சு தான் நான் அதை எழுதினேன். அந்த பேர்களுக்குள்ளார இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் யார் யாரு அது யார் யார் போராடினாங்க அந்த பேரெல்லாம் உள்ளார வரும்போது இதுக்கான வேறொரு கலர் இருக்கு. இது யாரு புரிஞ்சுப்பாங்க புரியாம இருப்பாங்களாம் தெரியல, ஆனா யாரோ ஒருத்தவங்க வந்து இது வந்து நினைவூட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு எனக்கு சொன்னா, அது வந்து நீங்க நீங்க அதை வந்து சொன்னது வந்து ரொம்ப பிளாச்சி மாடால மயிலம்மா ஒற்றை ஆளாக நின்னது வந்து இது என்ன அப்படியே அந்த அவங்கள பற்றியான வாழ்க்கை வரலாறு படித்தது வந்து எனக்கு இப்போ அப்படியே நினைவுக்கு வருது. இவர் ரொம்ப விரிவாக அந்த நூலை ரொம்ப உள்வாங்கி வாசித்து அது குறித்து கயிறு புத்தகத்தை நீங்கள் பல்வேறு பேருக்கு கொடுத்ததுங்கிறது எனக்கு இப்போதான் தெரிய வந்தது. அனைத்துக்கும் நன்றி தோழர். இந்த இந்த நூலுக்கான ஒரு வெற்றியில மிக முக்கியமான பங்கு வந்து ஓவியர் பிள்ளை அவர்களுக்கு இருக்கு. அவர் வந்து அவர்கிட்ட நாங்கள் பெரும்பாலான புத்தகங்களை எனக்கு அவர் தான் வரைஞ்சி கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல ஓவியம் வரணும் அப்படிலாம் நாங்கள் பெருசாக உரையாடிக்கிட்டது இல்லை. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தால் சரியா இருக்குன்னு சொல்லி அவரே வரைஞ்ச ஓவியங்கள் தான் இது. என்னோட ஓவியம் நான் எழுத்துக்களாக இருந்ததை ஒரு ஒரு உருவமாக மாற்றினதுல வந்து ஒரு ஓவியர் பிள்ளை அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அவருக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்டை வடிவமைப்பு வந்து பல பேரால் வந்து ரொம்ப சிலாகிக்கப்பட்டுச்சு. அவர் எல்லாரும் சொன்னது வந்து பத்து புத்தகம் இருக்கும்போது இந்த புத்தகத்தை எடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு வண்ணத்திலையும் ஒரு வடிவமைப்புலையும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சந்தோஷ் நாராயணன் வந்து அப்போ இதெல்லாம் அனுப்பி கேட்டேன், நீங்கள் ஏதாவது எனக்கு நேரம் இருந்தால் எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவர் உடனே எனக்கு பண்ணி கொடுத்துட்டு அவர் ஒரு ஓவியமும் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். இப்படி இருந்தால் நல்லா, இப்படி அவரோட என்னோட ஓவியம் எனக்கு இது அப்படின்னு சொல்லி ஒன்று அனுப்புனார். அதுவுமே ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அந்த அட்டை வடிவமைப்பு கொடுத்ததுக்காக சந்தோஷ்க்கு என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க.
என்னுடைய இதுக்கு முந்தின உள்ள புத்தகத்தை ப படிச்சுட்டு வந்து பிரீத்தி வந்து நிறைய இடங்கள்ல எழுத்துப்பிழை இருக்குது சார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்படியா, நீ அவ்வளோ எழுத்துப்பிழை கண்டுபிடிப்பீங்களா, இந்தாங்க புதுசாக ஒரு நாவல் எழுதிருக்க, நீங்களே ப்ரூஃப் பார்த்து கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்டே கொடுத்தோம். பா அவங்க வந்து அது ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணாங்க. அதை எடுத்து அப்புறம் நாகப்பனும் அதை ஒரு முறை பார்த்து இந்த விருது குழுவில் இருந்த ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த புத்தகத்தில் எழுத்துப்பிழையே இல்லாமல் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னாங்க. ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும், நம்ம எவ்வளோ கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்தாலும் இருக்கும். அதை மீறி பெரும்பாலும் எழுத்துப்பிழையே இல்லாமல் இருந்துச்சுன்னு அவங்க சொன்னதுக்கு காரணம் இவங்களும் நாகப்பன் இவங்கள் தான் காரணம். ஏன்னா நம்ம அந்த யோ எழுதுகிற அந்த ஃப்ளோவில் இதை ரொம்ப அவ்வளோ நுட்பமாக கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இது எல்லா எழுத்தாளருக்குமே வர விஷயங்கள் தான். இப்படி பல பேருடைய உழைப்புலையும் பல பேர் பல பேருடைய ஒருங்கிணைப்பில் தான் இந்த புத்தகம் உருவானுச்சு. அதுக்கான விருது கிடைச்சிருக்கு. குறிப்பாக நான் என்னுடைய குழந்தைமையை தக்க வச்சுக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு குழந்தை இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னுடைய குடும்பமும் அது ஒரு பெரிய ஒரு காரணம். அவங்க வந்து நான் என் நான் வந்து குழந்தைத்தனத்தோடு சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறது அவங்களுக்கு வந்து கடுப்பாக இருக்கும். ஆனாலும் அது பொறுத்துக்கிட்டு அவங்க செய்யறதுக்கு இன்னும் என்ன குழந்தைமைத்தனத்தை அப்படியே இன்னும் நீட்டிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து என் மகள் தமிழினி. அவள் இப்போ வரைக்கும் அவள்கிட்ட பேசுறதும் உரையாடுறதும் அது ஒரு பெரிய இதாக இருக்குது. நிறைய நேத்தி ஒரு இரவு ஒரு கதை உருவாக்கணும், உருவாக்கி அதை பேசிட்டே இது இது எழுதலாம் அப்படின்னு தான் பேசிகிட்டு வந்தோம். அது இதெல்லாம் சேர்ந்து தான் நான் இன்னும் இதாக இருக்குது. இங்கே நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அண்ணன் பாலபாரதி, பரிசல், அதிகமான ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட வருஷ கணக்கு கழிச்சு நான் ஒரு வருஷத்துக்கு மேலே அதிகமான நான் பார்க்குறேன். ஏராளமான நண்பர்கள் வந்திருக்காங்க. கதை சொல்லி வித்யா, தேன்மொழி, ஆசிரியர் ரேவதி எல்லாருமே வந்திருக்காங்க. சரிதா, எல்லா அர்ஷத் மாதிரி எல்லாருடைய பேர்களும் நான் சொல்லி நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் நேர நெருக்கடியால் அப்படி சொ சொல்ல முடியாத சூழல். அனைவரையும் அனைவருக்கும் நான் நன்றி சொன்னதாக நீங்கள் கருதி கொண்டு விடுபட்டவர்களை என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு, உரையை கேட்டதுக்கு நன்றி. முறையாக நன்றி சொல்ல ஒரு வருவார்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்பு எங்கள் எழுத்தாளர் அவர்களுக்கு மரியாதை செலுத்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் வழியாக மரியாதை செலுத்த எங்களது முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அன்னாருக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து நன்றியுரை வழங்க இருப்பவர் இனியன். இவர் கணினி பொறியியல் பட்டதாரி, குழந்தைகள் நல செயற்பாட்டாளர். குழந்தைகளுக்காக பதினோரு கலை இலக்கிய முகாம்களை நடத்தியுள்ளார். இனியாவது புரிந்து கொள்வோமா என்ற தலைப்பில் ஒற்றை பெற்றோரின் பிரச்சனைகளை தொகுத்து நூல் வெளியிட்டுள்ளார். அம்முவின் வயது பதினொன்று. விடுபட்டவர்கள் என்ற நூலின் ஆசிரியர். இனியனை நன்றியுரை சொல்ல அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு நிகழ்ச்சியில ஏற்புரை பேசுறது பெரிய கொடூரம். அதை விட ஏற்புரைய நன்றியுரையா மாத்தினதுக்கு பிறகு நன்றியுரை சொல்ல சொல்றது அதை விட மிகப்பெரிய கொடுமை. இப்ப நான் யாருக்கு நன்றி சொல்றது அப்படின்னா யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அண்ணன் விஷ்ணுபுரம் சரவணன் விட்டு போன நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லணும். அந்த சங் அந்த வகையில தென் சென்னை பாலர் சங்கம் பொறுப்பாளர் அவர்களுக்கும் தோழர் வனஜா அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தைங்களை ஒருங்கிணைப்பு பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஐம்பது குழந்தைகளும் இறுதி வரைக்கும் இங்க இருந்திருக்கிறாங்க. ரோகிணி அக்கா ரோகிணி வந்து பேசும்போது ஏதோ கேட்டப்போ ஒரு குழந்தை சொன்னிச்சு, எது எதை சொல்லி இங்க கூட்டு வந்தாங்க அப்படிங்கிறப்ப பின்னாடி இருந்து ஒரு குழந்தை சொன்னான், பதினோரு மணிக்கு கூட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி கூட்டு வந்தாங்க, மணி ஒன்னாயிடுச்சு மணி ஒன்னாயிடுச்சு. இதனால் அதனால பதினோரு மணின்னு சொல்லியிருந்தாலும் ஒரு மணி வரைக்கும் காத்திருந்த அத்தனை குழந்தைகளுக்கும் விழா குழு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விழாவை சிறப்பாக நடத்திட உறுதுணையாக இருந்த நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் காமா நூலகர் காமாட்சி அவர்களுக்கும், விழாவை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்த பால சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் அமைப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.